ஹரே கிருஷ்ணா. கதையாக கீதை பாகம் 4. சேவை சிறியது ஆதாயமோ பெரியது. ஆதாரம் வால்மீகி ராமாயணத்திலிருந்து. சீதையை தேடி 4 திசைகளிலும் நால்வர் தலைமையில் வானரப்படைகளை சுக்ரீவன் அனுப்பி வைத்தான். வடக்கே சதபாலி தலைமையிலும், தெற்கே அங்கதன் தலைமையிலும், கிழக்கே வினதா தலைமையிலும், மேற்கே சுசேனா தலைமையிலும் சீதையை தேடிச் சென்றனர். அவர்கள் நகரங்களிலும் கிராமங்களிலும் காடுகளிலும் மலைகளிலும் நதிகளிலும் பூமியின் துளைகளிலும் ஆக எல்லா இடங்களிலும் சீதையை தேடி அலைந்தனர். ஒரு மாதம் தேடியும் அவர்களால் சீதையை காண இயலவில்லை. சதபாலியும் வினதாவும் சுசேனாவும் வெற்றியின்றி திரும்பி வந்தனர். தெற்கே அங்கதனும் அனுமானும் நீண்ட காலம் தேடினர். ஒரு மாதம் ஆகியும் சீதையை காண இயலவில்லை. சீதையை காண இயலாமல் கிஷ்கிந்தா திரும்பினால் சுக்ரீவனின் தண்டனைக்கு ஆளாக இயலும் என்பதால் துக்கமடைந்த அங்கதனும் மற்றும் அனைவரும் உயிரை விட முடிவெடுத்தனர். அவர்கள் அனைவரும் உபவாசம் இருந்து உயிர் துறக்க முடிவு செய்து அமர்ந்தனர். அப்போது ஒரு குகையிலிருந்து ஒரு பெரிய பறவை ஒன்று வெளியே வந்து, ஆஹா, இறைவன் கருணையால் இவ்வுணவு எனக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் ஒவ்வொன்றாக இறக்க இறக்க ஒவ்வொருவராக நான் உண்பேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டது. அப்பறவையை கண்ட அங்கதன் ஹனுமானிடம், ராமர் சேவையில் தவறிய நமக்கு யமராஜாவே இவ்வாறாக வந்துள்ளார். இப்பறவை சுக்ரீவனிடமிருந்து நான் கேள்விப்பட்ட ஜடாயுவை நினைவூட்டுகிறது. அப்புகழ் வாய்ந்த பறவை ராமருக்காக ராவணனுடன் போராடி உயிரிழந்தது. நாமும் அவ்வாறே ராமர் சேவையில் உயிரிழப்போம். ஜடாயுவை போல நம்மாலும் சீதையை காப்பாற்ற இயலவில்லை என்று கூறினான். இவ்வார்த்தையை கேட்ட அப்பறவை அங்கதனை அழைத்து, ஜடாயுவை பற்றி குறிப்பிட்டது யார்? என்னுடைய அந்த இளைய சகோதரன் எங்கே? நீண்ட காலம் அவனை நான் பார்க்கவில்லை. அவனுடைய இறப்பை பற்றி நீங்கள் பேசுவதை கேட்டு என் இதயம் நடுங்குகிறது. எவ்வாறு ராட்சச மன்னனை ஜடாயு எதிர்கொண்டான்? குரங்கே, உனக்கு தெரிந்ததெல்லாம் சொல் என்று வேண்டிக் கொண்டது. அப்பறவை தன் பெயர் சம்பாதி என்று கூறியது. சூரியனின் கதிர்களால் தன்னுடைய சிறகுகள் எரிக்கப்பட்டதால் பறக்க இயலாமல் போக தற்சமயம் உயர்ந்த மலை சிகரங்களில் வசிப்பதாக கூறியது. அங்கதன் தங்களை பற்றியும் ஜடாயுவை பற்றியும் சீதையை தேடி வந்து சீதையை காண இயலாதமையால் உயிர் துறக்க இருப்பதையும் கூறினான். சம்பாதி ஆதங்கத்தில் புலம்ப ஆரம்பித்தது. கண்களில் நீருடன், ஜடாயு என் உயிரை விட பிரியமானவன். அவன் ராவணனால் கொல்லப்பட்டான். ராவணனை என்னால் பழிவாங்க இயலாது என்று புலம்பியது. சம்பாதியின் சக்தி அறிந்த அங்கதன் பிரபஞ்சத்தினையும் எல்லா பகுதியையும் அது அறிந்திருக்கும் என்று அறிந்து, அந்த கொடிய ராவணன் வாழும் இடம் எங்கே என்று எங்களுக்கு சொல்ல இயலுமா என்று வேண்டினான். அங்கதனின் கேள்வியால் தலை நிமிர்த்திய சம்பாதி, நான் வயதான பயனற்ற பறவையாக இருந்தும் ராமருக்கு என்னுடைய வார்த்தைகளால் சேவை செய்ய இயலும். எனக்கு ராவணன் எங்கே வாழ்கிறான் என்று தெரியும். சில காலம் முன்பு நான் மலையின் மேல் கிடந்த போது சீதையோடு அவன் பறப்பதை பார்த்தேன். சீதை புலம்புவதையும் கண்டேன். சம்பாதி அங்கதனிடம் ராவணன் இலங்கையில் வசிப்பதையும் தெற்கு கடலில் 800 மைல்களுக்கு அப்பால் இலங்கை இருப்பதையும் கூறியது. ராட்சசிகள் காவல் காக்க ராவணனின் தோட்டத்தில் சீதை சிறை வைக்கப்பட்டிருப்பதை தான் காண்பதாகவும் கூறியது. சிறகுகளை தான் இழந்தாலும் தன் பார்வை குறைபடவில்லை என்று கூறியது. தன்னுடைய உள் உணர்வால் அவர்களில் ஒருவர் சீதையை காண இருப்பதையும் கூறியது. சம்பாதியை வானரங்கள் கடற்கரைக்கு கொண்டு செல்ல அங்கு சம்பாதி ஜடாயுக்கான ஈமக்கிரிகைகளை செய்தது. பின் தன்னுடைய வரலாற்றை தொடர்ந்தது. ஒரு சமயம் ஜடாயுவும் சம்பாதியும் சூரியனை பின்பற்ற விரும்பின. அதனுடைய எல்லையை அடைந்தவுடன் அதன் கதிர்களால் தாக்கப்பட்டன. ஜடாயு வெப்பத்தாலும் களைப்பினாலும் பலமிழந்தது. அப்போது சம்பாதி ஜடாயுவை காப்பாற்ற தன்னுடைய இறகுகளை அதன் மேல் விரித்தது. பின் இருவரும் வெப்பத்தினால் தாக்கப்பட்டு பூமியில் தனித்தனியே விழுந்தனர். இறகுகளை இழந்து விந்திய மலையில் சந்திரமா என்ற முனிவரின் பாதத்தில் விழுந்த சம்பாதி தன் வாழ்வை முடித்துக் கொள்வதாக கூறியது. ஆனால் முனிவரோ, எதிர்காலத்தில் சில குரங்குகள் சீதையை தேடி இந்த இடத்திற்கு வருவார்கள். என்னால் உனக்கு இறகுகளை தர இயலும். ஆனால் அந்த குரங்குகள் மூலம் ராமருக்கு நீ சேவை செய்ய முடிவாகி இருப்பதால் நீ இங்கே இருந்து அவர்களுக்கு சீதையை காண உதவ வேண்டும். அப்போது உன்னுடைய இறகுகள் மறுபடியும் வளர ஆரம்பிக்கும் என்று கூறியதாக கூறியது. இந்நிகழ்ச்சி 8000 வருடங்களுக்கு முந்தியது. இக்காலம் முழுவதும் என்னுடைய மகனால் உணவளிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது ராமருக்கான என் சேவையை செய்துவிட்டேன் என்று மேலும் சம்பாதி கூறியது. இவ்வாறு சம்பாதி கூறிக்கொண்டிருக்கும் போதே அழகான இறகுகள் அதன் உடலில் இருந்து முளைக்க ஆரம்பித்தன. உடனே மேலே பறக்க ஆரம்பித்த சம்பாதி, வானரங்களே, நீங்கள் உங்கள் குறிக்கோளில் வெற்றி அடைவீர்கள் என்று சந்திரமா முனிவர் கூறியுள்ளார். ராமனின் சேவகர்கள் உண்மையில் பயங்கரமான பிறப்பு இறப்பு கடலையே தாண்டும் போது இச்சிறிய கடல் எந்த மூலைக்கு? உறுதியான மனதுடன் தெற்கே செல்லுங்கள், கடலை தாண்டுங்கள், சீதை சிறை வைக்கப்பட்ட இலங்கையை காணுங்கள் என்று கூறி சென்றது. இவ்வாறாக சீதை இருக்கும் இடத்தை வானரங்களுக்கு காட்டி அதன் மூலம் பகவானின் பக்தர்களாகிய அவ்வானரங்களின் துயரங்களை நீக்கி மேலும் பகவானின் தர்ம பத்தினியான சீதை இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க வழிகாட்டியதன் மூலம் பகவான் ராமரின் சேவையில் மறைமுகமாக பங்கு பெற்றதால் சம்பாதி பெரும் பலன் பெற்றது. அதனுடைய உடல் மற்றும் உள்ள துயரம் நீங்க பெரும் பலத்துடன் மீண்டு வந்தது. இதனையே பகவத்கீதையில் 2.40 ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோபயாத். இந்த தர்மத்தில், அதாவது பக்தி சேவையில் சிறிது முன்னேற்றமும் மிகப்பெரிய பயத்திலிருந்து ஒருவரை காக்கும் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே கூறுகிறார். பகவானின் சேவையில் சிறிதளவு பங்கு பெற்றாலும் மிகப்பெரிய பயத்திலிருந்து ஒருவர் விடுபடுவார் என்று குறிப்பிடுகிறது. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் முதலில் பகவான் தேவர்கள் பின்னால் என்பதை பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.